2 நாளாக இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் இடத்திலே இந்த இடத்தில் 2 லட்சம் பேர் சேர்ந்திருக்கிறார்கள். 500 போக்குவரத்து பஸ்கள் வந்திருக்கின்றன. நாங்கள் இதுக்கு எந்த போலீஸ் பாதுகாப்போ எந்த இதுவோ இல்லாமல் நாங்களே எல்லாம் ஒற்றுமையாக இருந்து எங்களுடைய இதை நாங்கள் செய்து இருக்கிறோம். இந்த மாநாட்டை சீரும் சிறப்புமாக இந்த டிரைவர்மார்கள் எல்லாம் வந்து எங்களை கொண்டு போய் தாம்பரத்தில், நான் தாம்பரத்துலேருந்து வந்திருக்கேன், என் பேர் சவுக்கத்தலி, என்னை கொண்டு போய் தாம்பரத்தில் விட்றாங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு பூரா கொண்டு போய் விட்றாங்க. இதை நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இந்த இதை நடத்தி வச்சுருக்கிறோம். நீங்கள் எங்கள் டிரைவருக்கு மற்றவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாத நாங்கள் நடந்துருக்கிறோம். இதை நீங்கள் எல்லாம் பார்த்து ஒற்றுமையை கடைபிடிக்கணும். இதுதான் எங்களுடைய நோக்கம். இஸ்லாம் என்பது ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்கு தானே ஒழிய அடுத்தவங்களுக்கு தாக்கிறதுக்கோ குறை சொல்வதற்கோ மற்ற எந்த இதுக்கும் இல்லை. முஸ்லீம் என்றாலே ஒற்றுமை, ஒழுக்கம், அன்பு, இந்த மாதிரி தானே ஒழிய யாரும் எந்த வன்முறையிலும் எப்பயுமே ஈடுபட மாட்டாங்க. இந்த ஜமாத்தில் வந்தவங்க இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, போயிருக்காங்க, அதனால் எல்லாம் போயிடுச்சு. பாங்கு தொழுவதற்கு நேரம் ஆகிவிட்டது, பாங்கு சொல்கிறார்கள். நான் இதனுடன் என்னுடைய இதை முடித்துக் கொள்கிறேன்.
ஹலோ, என் பேர் காட்டுராஜா. அரசு போக்குவரத்து கழகத்துலேருந்து விருதாச்சலத்துலேருந்து டிரைவராக இருக்கிறேன். இங்கே மாநாட்டுக்கு இஸ்லாமிய சகோதர சகோதரி மாநாட்டுக்கு நாங்கள் பஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அதனால் எல்லாம் பாகுபாடுகள்லாம் எல்லாம் சகோதரி சகோதரியாக நாங்கள் நடந்து கொண்டு 2 நாளாக மாநாட்டு ரொம்ப சிறு சிறப்பமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் வந்து நாங்கள் ஒரு 500 அரசு பேருந்து வந்து டிரைவர் கட்டணம் நாங்கள் வந்திருக்கிறோம். இஸ்லாமியரோட சகோதர சகோதரியாக எல்லாம் ஒற்றுமையோட பாகுபாடு இல்லாமல் சந்தோஷமாக நாங்கள் அந்த மாநாட்டை நடத்தி கொண்டதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஒற்றுமையாக இருக்கிறோம். நாங்கள் எந்த பாகுபாடும் இல்லாத சேவை மார்பாக செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
என்னுடைய பெயர் இளஞ்செழியன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவராக பணிபுரிகிறேன். விருத்தாச்சலத்திலிருந்து வருகிறேன். முஸ்லீம் ஜமாத் மாநாட்டுக்கு என்னை ஓட்டுநராக போயிட்டு வர சொன்னாங்க. சீரும் சிறப்புமாக நடத்தியிருக்காங்க. 2 நாளாக எந்த ஒரு குறையும் இல்லை. சகோதரத்தனத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.